அமித்ஷா இபிஎஸ் சந்திப்பு ஓபிஎஸ் சசிகலா அதிமுக இணைப்பு முன்னாள் அமைச்சர்கள் இபிஎஸ்க்கு அழுத்தம் வணக்கம் இபிஎஸ்ஐ தமிழகம் வரும் அமித்ஷா சந்திப்பார் என்றும் அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலாவை கண்டிப்பாக இணைக்க வேண்டும் தினகரனை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் போன்றவற்றை ஈபிஎஸ்இடம் வழக்கத்திற்கு மாறாக கண்டிப்புடன் அழுத்தம் கொடுப்பார் அமித்ஷா என்று கூறப்படுகிறது திமுக ஆட்சியை எப்படியாவது அகற்ற வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது ஆனால் இபிஎஸ்ஓ ஓபிஎஸ் சசிகலா தினகரன் விஷயத்தில் பிடிவாதமாக உள்ளார் பி எஸ் கோயல் தமிழகம் வந்து இபிஎஸ்ஐ சந்தித்து சென்ற பிறகு ஓபிஎஸ் சசிகலா தினகரனை சேர்க்காவிட்டால் கண்டிப்பாக பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சியை பிடிக்க முடியாது என்று டெல்லிக்கு தகவல் கிடைத்துள்ளதாம் இதையே மத்திய உளவுத்துறையும் டெல்லிக்கு சொல்லியுள்ளதாக கூறப்படுகிறது இதனால் ஓ பி எஸ் கட்சியிலும் தினகரனை கூட்டணியிலும் சேர்த்தே ஆக வேண்டும் என ஏற்கனவே ஸ்ட்ராங்கான மெசேஜ் இபிஎஸ்க்கு டெல்லி கொடுத்துள்ளதா அமித்ஷாவின் தமிழக வருகை இதை உறுதிப்படுத்தும் என கூறுகிறார்கள் மேலும் தற்போது அதிமுக நடத்திய மாவட்ட செயலர் கூட்டத்திலும் ஓபிஎஸ் சசிகலாவை சேர்க்க வேண்டும் என்ற கருத்தை மேலும் இங்கிருந்ததாம் குறிப்பாக பல முன்னாள் அமைச்சர்களே இபிஎஸ்ஐ நேரில் சந்தித்து அண்ணே ஓபிஎஸ் சசீலத்தினரை இல்லாவிட்டால் நாங்களே வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம் என்று கூறியுள்ளனரா இதுவரைக்கும் நமக்கு சால்ரா போட்டுக்கொண்டிருந்த முன்னாள் அமைச்சர்களே இப்படி கூறுகிறார்கள் என்று இபிஎஸ் அதிர்ச்சியில் உறைந்துள்ளாராம் மொத்தத்தில் இபிஎஸிற்கு இருந்தும் கட்சிக்குள்ளேயும் ஓபிஎஸ் சசீலத்தனை இணைக்கச் சொல்லி அழுத்தம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது இதனால் இபிஎஸ்க்கு விருப்பமே இல்லை என்றாலும் இணைப்பு பற்றி முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன இதைத்தான் நகை நயனா நாகேந்திரன் ஒரு பேட்டியில் ஓபிஎஸ் இபிஎஸ் இணைந்து செயல்பட வேண்டும் என்று முன்னேற்பாடாக கூறியுள்ளார் செய்குமாரும் இணைப்பு பற்றிய கேள்விக்கு மலுப்பலாக பதில் சென்றார் மொத்தத்தில் தை மாதத்திற்கு முன்பாகவே இணைப்பு உறுதியாகிவிடும் என்று என்றும் தை பிறந்தவுடன் அதிமுக இணைப்பு விழா உறுதியாக நடக்கும் என்றும் டெல்லியிலிருந்து ஸ்ட்ராங்கான தகவல் வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர் இது போன்ற அரசியல் செய்திகளுக்கும் தகவல்களுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் அமித்ஷா இபிஎஸ் சந்திப்பு ஓபிஎஸ் சசிகலா அதிமுக இணைப்பு முன்னாள் அமைச்சர்கள்